மகா பெரியவாளை தரிசனம் செய்ய ஏழை, பணக்காரர், உயர்ந்தவர், தாழ்ந்தவர்னு எல்லோருமே எந்த பேதமும் இல்லாமல் வருவாங்க. அந்த சமயத்துல பெரும்பாலும் ரெண்டே ரெண்டு வாழைப்பழத்துல இருந்து கூட கூடையா ஆப்பிள் வரைக்கும் ஒவ்வொருத்தரும் அவங்களால முடிஞ்சதை பெரியவாளுக்கு காணிக்கையா கொண்டு வந்து தர்றது உண்டு. அநேகமா எல்லோருமே எதையாவது எடுத்துட்டு வந்தாலும் அவாள்ல சிலரோடதை ஆச்சாரியா வாங்கிக்க மறுத்துடுவார். சிலர்கிட்ட நேரடியா காரணத்தை சொல்லி வேண்டாம்பார். சிலர்கிட்டே மறைமுகமா வேற ஏதாவது சொல்லி தவிர்த்துடுவார். இந்த விஷயத்துல கொண்டு வரப்பட்ட பொருள் விலை உயர்ந்தது, கொண்டு வந்தவர் விஐபி என்றெல்லாம் எந்த பேதமும் பார்க்க வேண்டாம்னு சொல்லிடுவார் பரமாச்சாரியா. அந்த மாதிரி ஒரு விஐபி விஷயத்துல நடந்த சம்பவம் தான் இது. மகா பெரியவா கலவையில் முகாமிட்டிருந்த காலகட்டம் அது. ஒரு நாள் காலம்பர வேளையில் ரொம்ப பிரபலமான வக்கீல் ஒருத்தர் பரமாச்சாரியாலை தரிசனம் பண்றதுக்காக குடும்பத்தோட வந்திருந்தார். தான் கொஞ்சமும் ஆச்சாரம் தவறாதவன்கிறத காட்டிக்கிற மாதிரி பஞ்சகட்சம் அங்க வஸ்திரம் உடுத்திண்டு நவரத்ன மாலையை போட்டுண்டு வந்திருந்தார். அவர் அவரோட ஒய்ஃபு மடிசார் புடவை கட்டிண்டு வந்திருந்தா. பிள்ளைகள் ரெண்டு பேரும் பட்டு வேஷ்டி கட்டிண்டு பட்டு துண்டு போட்டுண்டு இருந்தா. பெரிய பெரிய தட்டுகள்ல நிறைய புஷ்பம், கல்கண்டு, ஆப்பிள், ஆரஞ்சு, முந்திரி பருப்பு, தேன் குடுவைன்னு ரொம்பவே தாம்பீகமா எடுத்துண்டு வந்து பெரியவா திருவடி முன்னால வச்சுட்டு சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணினார் அவர். அவ எடுத்துட்டு வந்திருந்த பழத்தட்டுகளை பார்த்த பரமாச்சாரியா அதுல மேலாக ஒரு கவர் இருக்கிறதை பார்த்தார். கனி வர்க்கம் புஷ்பம் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கே, கூடவே பெருசா ஒரு கவர் வச்சிருக்கியே, அது என்னது அப்படின்னு கேட்டார். அதுல என்னால முடிஞ்ச கொஞ்சம் பணம் வச்சிருக்கேன்னு சொன்னார் அந்த லாயர். சொற்ப பணம்னா என்ன, பத்து ரூபாவா பதினோரு ரூபாயா கேட்டார் ஆச்சாரியா. மகா பெரியவா இப்படி கேட்டதும் அந்த வக்கீல் முகத்துல கொஞ்சம் கர்வம் தெரிஞ்சது. அதோட நான் எவ்வளவு பெரிய கிரிமினல் லாயர், என்னை போய் இவ்வளவு தாழ்வா எடை போட்டுட்டாரே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவர் மனசுல வந்துடுத்து. அவ்வளவு குறைச்சலா எல்லாம் இல்லை பெரியவா, பதினஞ்சாயிரம் ரூபாய் அதுல வச்சிருக்கேன் பவ்யமா பாவத்துடன் சொன்னாலும் லாயர் குரல்ல ஒரு கர்வத்தோடி தெரிஞ்சது. கொஞ்ச நேரம் மௌனமா இருந்த பெரியவா, நீங்கெல்லாம் கார்ல தானே வந்திருக்கேள், ஒன்னொன்னா இந்த கனி வர்க்கங்களையும் பண வர்க்கத்தையும் எடுத்துட்டு போய் கார்ல வைக்க சொல்லிடு, புஷ்பம் மட்டும் போதும், புரிஞ்சுதா என்று சொன்னார் பெரியவா. அப்படியே ஆடி போயிட்டார் அந்த வக்கீல். மடத்துல உள்ளவாளுக்கும் அது கொஞ்சம் பதட்டமாத்தான் இருந்தது. ஏன்னா அப்போ மடத்தோட பொருளாதார நிலை சரியில்லை.
பதினஞ்சாயிரங்கிறது பெரிய தொகை, அதை போய் வேண்டாம்ங்கிறாரேன்னு பலருக்கும் தோணித்து. திகைச்சு நின்ன லாயர் ஏதோ சொல்றதுக்காக பெரியவான் அப்படின்னு ஆரம்பிச்சார். என்ன, நீ இன்னும் நான் சொன்னதை செய்யலையா? முதல்ல அதையெல்லாம் கொண்டு போய் வச்சுட்டு வா. இந்த தரம் பெரியவா குரல் ஆணையாக ஒலிச்சுது. மறு பேச்சு பேசாம அப்படியே கொண்டு போய் வச்சுட்டு வந்தார் அந்த லாயர். அதுக்கப்புறம் அவர்கிட்ட சகஜமா கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு கல்கண்டு குங்கும பிரசாதம் எல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணினார் பரமாச்சாரியா. உத்தரவு வாங்கிண்டு அவர் புறப்பட்டு போனதுக்கு அப்புறம் பக்கத்தில் நின்று இருந்த சிஷ்யாலை பார்த்து மகா பெரியவா, என்னடா மடம் இருக்கிற நிலையில வந்த பணத்தை பெரியவா வேண்டாம்னு சொல்லி அனுப்பிட்டாரேன்னு பார்க்கிறேளா? அது பாவ பணம். பொய் வழக்கு ஒண்ணுல மனசாட்சிக்கு விரோதமா வாதாடி ஜெயிச்சு கொடுத்து அதுக்கு வந்த பீசுல ஒரு பங்கு பணத்தை தான் இங்கே எடுத்துட்டு வந்திருக்கார் அவர். பாவ சம்பாத்தியம் இங்கே வந்தா பாவம்தான் சேரும். தர்மத்தை யாருக்காகவும் மீறக்கூடாது. ஒரே ஒரு உப்புக்கள் போதும் ஒரு குடம் பால் திரிஞ்சு போறதுக்கு, புரிஞ்சுதா? பாவம் செஞ்சு பணம் சம்பாதிக்க கூடாதுங்கிற மகத்தான பாடத்தை தங்களுக்கும் மகாபெரிய உணர்த்தி இருக்கிறாருங்கிறது புரிஞ்சுது அங்கே இருந்தவளுக்கு. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.